இரண்டாயிரத்து எட்டில் தாஜ் ஹோட்டலில் நடந்த தீவிரவாத தாக்குதலில் தனது மனைவி மகன்களை பறிகொடுத்திருந்தாலும் ஒரு நிமிடம் கூட தளராமல் ஹோட்டலில் இருந்த நூற்றுக்கணக்கான மக்களை காப்பாற்றி மக்களின் நாயகனான நபர் குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம். கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு லஷ்கர் இ தொய்பா தீவிரவாத அமைப்பைச் சேர்ந்த பத்து ஆயுதம் தாங்கிய தீவிரவாதிகள் மும்பை கடல் வழியாக மீனவர்களை கொன்றுவிட்டு அப்படகுகளை திருடி மும்பைக்கு வந்தனர். இந்த தீவிரவாதிகள் இரண்டு பிரிவுகளாக பிரிந்து நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அன்று மும்பையின் பல்வேறு பகுதிகளில் பயங்கர தாக்குதல் நடத்தினர். அதில் குறிப்பாக தாஜ் ஹோட்டல், ஓரியன்ட் ஹோட்டல் ஆகிய இடங்களில் தாக்குதல் நடத்தினார்கள். ஹோட்டலுக்குள்ளே வெளிநாட்டவர்கள் உட்பட நூற்றுக்கணக்கான பிணை கைதிகளை தீவிரவாதிகள் பிடித்து வைத்துக் கொண்டு அச்சுறுத்தலை ஏற்படுத்தினர். இந்த தாக்குதல் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை, அதாவது மூன்று நாட்களாக நடந்தது. அந்த காலகட்டத்தில் மும்பையைச் சேர்ந்த கரம்பீர் காங் தாக்குதலுக்கு உள்ளான மும்பை தாஜ் ஹோட்டலின் மேனேஜராக பணிபுரிந்தார். அவர் அதே தாஜ் ஹோட்டலில் தனக்கு ஒதுக்கப்பட்ட அறையில் மனைவி நீட்டி மற்றும் உதய், சமர் ஆகிய இரண்டு மகன்களுடன் வசித்து வந்தார். சம்பவத்தன்று கரம்பீர் காங் குடும்பத்தாருடன் இல்லாமல் பணி நிமித்தமாக பாந்த்ரா பகுதியில் ஒரு கான்ஃபரன்ஸில் இருந்ததாக கூறப்படுகிறது. தாஜ் ஹோட்டலை தீவிரவாதிகள் சூழ்ந்த செய்தி அறிந்த கரம்பீர் தனக்கு தெரிந்த அனைத்து கடவுள்களிடமும் தனது குடும்பத்தை காப்பாற்றுமாறு வேண்டியபடி விரைந்து சென்றார். சுமார் பத்தொன்பது ஆண்டுகளாக அதே ஹோட்டலில் பணிபுரிந்து வந்த கரம்பீருக்கு ஹோட்டலின் இடுக்குகள் உட்பட எல்லா வழிகளும் அத்துப்படியாக இருந்தது. இதனை பயன்படுத்தி ஹோட்டலின் உள்ளே சென்று அங்கிருந்து பணியாளர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களை பத்திரமாக அப்புறப்படுத்த அரும்பாடுபட்டார். அனைவரையும் வெளியேற்ற உயிரை பணயம் வைத்து உழைத்த ஒவ்வொரு நொடியும் தனது குடும்பத்துக்கு எதுவும் நிகழ்ந்திருக்க கூடாது என வேண்டிக் கொண்டே இருந்தார் கரம்பீர். இதனிடையே சந்தர்ப்பம் கிடைத்தபோது மனைவிக்கு போன் செய்து உள்ளேயே கதவை தாளிட்டுக் கொண்டு மகன்களுடன் பத்திரமாக இருக்கும்படி அறிவுறுத்தியிருந்தார். ஆனால் தனது குடும்பம் தங்கியிருந்த ஆறாவது தளத்தை தீவிரவாதிகள் ஆக்கிரமித்து விட்டதாக மீட்புப் படையினர் தகவல் தெரிவித்ததும் நொந்து போனார் கரம்பீர். இருப்பினும் கடவுள் மீது பாரத்தை போட்டுவிட்டு தொடர்ந்து பணியாளர்களின் உதவியோடு நூற்றுக்கணக்கான மக்களை ஹோட்டலில் இருந்து வெளியேற்ற முக்கிய காரணமாக இருந்தார். ஆறாவது தளத்தை தீவிரவாதிகள் தீ வைத்து கொளுத்தினர். குடும்பத்தை காப்பாற்ற மேல் தளத்திற்கு ஏற முயன்ற கரம்பீரை இராணுவ படையினர் தடுத்து நிறுத்தினர். பின்னர் சில இராணுவ வீரர்கள் கரம்பீரின் குடும்பத்தாரை மீட்க முயன்றனர். அப்போது அவர்கள் அனைவரும் மூச்சு திணறல் ஏற்பட்டு துடிதுடித்து இறந்து கிடந்தது தெரிய வந்தது. கரம்பீர் தனது தைரியத்தை இழந்து சோகத்தில் சரிந்து போனார். இதுகுறித்து கரம்பீர் முன்னாள் இராணுவ வீரரான தனது தந்தையை தொடர்பு கொண்டு தெரிவித்தார். அவர் உதிர்த்த வரிகளோ, நான் அங்கிருந்திருந்தால் அந்த கட்டிடத்திலிருந்து வெளியேறும் கடைசி நபராகத்தான் இருந்திருப்பேன், முடிந்தவரை அனைவரையும் காப்பாற்று, இந்த வரிகள் சற்று உத்வேகம் அளித்த நிலையில் கரம்பீர் தனது சொந்த சோகத்தை தன்னுள்ளே புதைத்துக் கொண்டு மீண்டும் மக்களை மீட்கும் முயற்சியில் இறங்கினார். இந்த மாமனிதரின் துணிச்சல் நூற்றுக்கணக்கான மக்களை காப்பாற்றியது குறிப்பிடத்தக்கது. தற்போது இவர் அமெரிக்காவில் உள்ள தாஜ் ஹோட்டலில் நகர இயக்குநராக உள்ளார். அவர் மீண்டும் திருமணம் செய்து கொண்டு தனது இரு மகள்களுடன் வீரத்தின் அடையாளமாக வாழ்ந்து வருகிறார்.